ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் நாம நல்லம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே வராகி அம்மனுக்கு பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆஷாட நவராத்திரி பூஜைகள் நடந்துகிட்டு இருக்குல்ல. இன்று 4வது நாள். அதனால் போய் அம்மாவை பார்த்துட்டு அது மட்டும் இல்லை, நம்ம நல்லம்பாக்கம் முருகனுக்காக வேண்டி வஜ்ரவேலும் வந்திருக்கு. அந்த வேலை யார் கொண்டு வந்திருக்கா, என்ன நடக்க போகுது அங்கன்றதில் நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 11 மணி போல் இருக்கும். நான் வந்து நல்லம்பாக்கம் கோவிலுக்கு போயிருந்தேன்.
ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனுக்கு நேற்றுக்கு 4வது நாளுங்க. ரொம்ப சிறப்பான முறையில் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, ஆராதனைகள் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தாங்க அம்மா. அம்மாவை முதல்ல ஒரு பார்வை பார்த்து அம்மாவை வணங்கிட்டு இப்போ வந்து நம்ம ராதிகா சிஸ்டரும் மீனா சிஸ்டர்லாம் வந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. அதாவது நம்ம வஜ்ரவேல் வந்து முன்னாலே வந்துட்டாங்க. இவங்க வந்து வஜ்ரவேலை வந்து கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லை, சித்தர்களுக்கு சிலை வைக்கிறதுக்காக வேண்டி யாசகம் கேட்டு கொண்டு வந்த பணமும் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரும் வந்ததும் நம்ம சிவகுருநாதன் ஐயாவை பார்த்து கொடுத்துருவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அம்மாவை பார்த்துட்டே இருந்தேன். அபிஷேகம் நடக்கிறதுக்கான வேலைகள் அங்கே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதோட நம்ம ஐயனை வந்து பார்த்துருவோமே அப்படின்னு வந்தேன். என்ன ஒரு கம்பீரம், எவ்வளோ சமத்தாக வாங்கி வஜ்ரவேலை பக்கத்தில் வச்சுருக்காரு பார்த்தீங்களா. இந்த வஜ்ரவேல் இவருக்கு வேணுன்றதுக்காக எவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்தினார். இந்த வஜ்ரவேல் இங்கே வந்து நிற்கிறதுக்கு எவ்வளோ அற்புதங்கள் நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஐயனை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம சகோதரிகள் 2 பேருமே வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, சங்கீதா சிஸ்டரும் வந்திருந்தாங்க. இவங்க எல்லாரும் தான் யாசகம் எடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த பணம் அதெல்லாமே கொண்டு வந்து பூ பழம் வெத்தலை பாக்கு மரியாதையோடு கொண்டு வந்து நம்ம சிவகுருநாதன் ஐயா கிட்ட வந்து கொடுத்துட்டோம். எதற்காக அப்படின்னா சித்தர் சிலை வாங்கிறதுக்காக வேண்டி எங்களால் முடிஞ்சது நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக சகோதரிகள் ஒன்றா கலெக்ட் பண்ண பணம் தான் ஐயா கிட்ட கொடுத்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக ராதிகா சிஸ்டர், அதுக்கப்புறமா மீனா சிஸ்டர், இன்னும் சங்கீதா சிஸ்டர் எல்லாருமா சேர்ந்து யாசகம் எடுத்து பணம் கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து சித்தர் சிலைக்காக வேண்டி எங்களால் முடிஞ்சது நன்கொடையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கோம். அதுதான் நம்ம சிவகுருநாதன் ஐயா கிட்ட வந்து நல்ல முறையில் வந்து ஒப்படைச்சிட்டோம். எங்கள் சார்பாக கொடுத்தாச்சு. அதை நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, அவ்வளோதான்.
ஆமாம், எங்கள் எல்லாமே நாங்கள் கடவுள்கிட்ட நீங்கள் தான் சேர்த்துக்கணும்.
ஆமாம், கடவுளிடம் சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு.
அவர் தான் பார்த்துக்கணும்.
நன்றி நன்றி.
முருகனுக்கு, வேல் கந்தசாமிக்கு, வேல் சுப்பிரமணியனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
இறைவன் அருளால் எங்களால் முடிஞ்சது. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்கிறோம். அதே சமயம் நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் 18 சித்தர்கள் வைக்க போகிறதா நல்லா நம்ம சிவகுருநாதன் ஐயா வந்து சொன்னதுக்கப்புறம் நம்மளால் முடிஞ்சது ஏதாவது கொஞ்சம் பணம் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ராதிகா சகோதரி வந்து இதில் முன்னிலையாக இறங்கி எல்லார் சார்பாகவும் வந்து நம்ம வந்து பணம் கலெக்ட் பண்ணி முடிஞ்சால் யாசகமும் கேட்டு நான் வந்து இந்த சித்தர் சிலைக்காக கொடுக்கணும் சகோதரி அப்படின்னாங்க. அதற்கு நிறைய சகோதரிகள் கை கோர்த்தாங்க. மீனா சகோதரி, சங்கீதா சகோதரி, இது இன்னுமல்ல இன்னும் நிறைய பேர் வந்து இதில் கை கோர்த்துருக்காங்க. எல்லாருடைய சார்பாக தான் இந்த பணம் வந்து நம்ம சித்தர் சிலைக்காக வேண்டி நல்ல முறையில் கொடுத்தாச்சு. இப்போது வஜ்ரவேல் வந்து ஐயனுக்கு வைக்கிறதுக்கான காரணம் என்ன? ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதையே இருக்குங்க. இந்த கதை எல்லாமே உங்களுக்கு நாளைய வீடியோ பதிவில் கொடுக்குறேன். ஆனால் இப்போதைக்கு வஜ்ரவேல் நல்ல அற்புதமான முறையில் நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. அந்த வஜ்ரவேலை எல்லார் சார்பாகவும் வந்து ஐயன் இடத்துல ஒப்படைக்கப்பட்டாச்சுங்க. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, வேல் செய்து ஒரு நாள் கூட எங்கேயுமே தங்கலை. அது என்னுடைய வேல், எனக்கு வந்தே ஆகணும்னு ஒரு சின்ன குழந்தை அடம் பிடிக்கும்ல, அதன்படி அடம் பிடிச்சி வேலவன் வந்து செய்த அந்த மறுநாளே இங்கே வர வச்சிட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன். உண்மையிலே நிறைய சுவாரஸ்யமான கதைகள் இருக்குது. நாளைக்கு நான் உங்களுக்கு வந்து நேரடியாக வீடியோ பதிவில் வந்து நான் சொல்கிறேன். வஜ்ரவேல் என்றாலே வீரம், சக்தி, உறுதி, இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியதான் வஜ்ரவேல். இந்த வஜ்ரவேல் நம்ம நல்லம்பாக்கம் சிவசுப்பிரமணிய சுவாமி இடத்துல அவருக்கு வேணும் அப்படின்றத கட்டளையிட்டு அற்புதமான முறையில் அதுவுமே வந்து மக்களிடத்துல யாசகமாக கேட்டு நம்ம ராதிகா சகோதரி முன்னிலையின் படியில் இந்த வேலானது நம்ம நல்ல முறையில் கொண்டு வரப்பட்டு நம்ம முருகன் இடத்துல ஒப்படைக்க கொடுத்தாச்சுங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. ஏன்னா அந்த வேலை வந்து அவர் எவ்வளோ ஆசையோடு இதை வாங்கினார், அதற்கான என்ன காரணம் என்பதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது எங்களுக்கு. கட்டாயமாக உங்களுக்கு நாளை வீடியோ பதிவில் உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நாங்கள் வந்து வேல் கொடுக்குற வேலையெல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டோம். இங்கே கரெக்டாக பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. மதிய நேரம் அபிஷேகம் நடக்க போகுதுன்னாங்க. அதுக்காக தானே வந்தோம் அப்படின்ற மாதிரி எங்கள் கையாலேயே நாங்கள் எல்லாருமே வந்து வராகி அம்மனுக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி விட்டு இதுக்கப்புறம் வந்து அபிஷேகம் நடக்க போகுது. யாருக்கு கிடைக்கும் இப்படி ஒரு பாக்கியம் இல்லையா? பெரிய உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நீங்களே கவனித்து பாருங்கள், ஒவ்வொரு முறை வேல்மாறல் பூஜையாகட்டும், நம்ம முருகர் சம்மந்தமான வேலைகள் எல்லாத்துலேயும் நம்ம வராகியும் வந்துடுறாங்க, பஞ்சமி திதியும் வந்துடுது. இப்போது வஜ்ரவேல் எங்கே இருக்குது பாருங்கள், அம்மா கிட்ட தான் இருக்குது. அம்மா கிட்ட வச்சு தான் முதல் முறையாக இங்கே அபிஷேகமே நடக்குது. இது எல்லாமே அவங்களுடைய ஆணைப்படி தான் நடக்குது அப்படின்னு கூட சொல்லாங்க. நம்ம முதல் முறையாக வேல்மாறல் பூஜை திருவான்மியூரில் நடந்தது. அங்கேயும் வராகி தாயார் முன்னிலையில தான் நடந்துச்சு. இரண்டாவது முறையாக நடந்ததும் நம்ம நல்லம்பாக்கம் கோயிலில் தான் நடந்துச்சு. மூன்றாவது முறையாக திருப்பூரில் நடக்கும்போதும் அன்று பஞ்சமி திதிங்க. இப்போது நான்காவது முறையாக வந்து நம்ம வஜ்ரவேல்னு ஒன்று முருகருக்கு வாங்கி வைக்க போகிறோம். அது வாங்கிய நாள் கொண்டு வரப்பட்ட நாளும் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி திதி. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு சேர பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்ததுங்க. அம்மாவிடம் வச்சே வஜ்ரவேலுக்கு அழகான முறையில் இங்கேயே அபிஷேகம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. இதில் இன்னும் எங்களுக்கு வந்து ஆச்சரியத்தில் ஆச்சரியம் கொடுக்குற ஒரு விஷயமா என்ன நடந்ததுன்னா, நேற்றுக்கு பிரம்ம முகூர்த்த குரூப்பில் ஒரு ஃபோட்டோவை ஒரு சகோதரி ஷேர் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோ பாபாவுடைய ஃபோட்டோ. பாபாவுடைய கையில் வஜ்ரவேல் இருக்குங்க. ரொம்ப ஆச்சரியமாக போச்சு எங்களுக்கு. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வஜ்ரவேல் வைக்கிறதா பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் காலையிலேயே பாபா வந்து அவர் கையில் வஜ்ரவேல் இருக்கிறத காமிச்சிட்டாரு. அப்போது எல்லா தெய்வங்களுக்கும் உள்ளவும் என்னுடைய சாய் இருக்கேன், நான் இருக்கேன்றதை வந்து உணர்த்திக்கிட்டே இருக்கார் பார்த்தீங்களா. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. வராகியாக இருக்கட்டும், பாபாவாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், எல்லாருமே நமக்கு அருள் புரிய காத்திருக்காங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு சம்பவமும் நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய ஆணைப்படி தான் இது நடக்குது அப்படின்றதுலையும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் எங்களுக்கு. நல்ல முறையாக அபிஷேகம் வந்து பார்த்து முடித்தோம். பால் தயிர்னு நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. ரொம்ப மனசுக்கு நிறைவாக, அதுவும் பஞ்சமி திதியில் நடந்தது என்ன ஒரு பாக்கியம் அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. இந்த தேதியில் நீங்கள் இங்கே வந்தே ஆகணும் அப்படின்னு அம்மாவாக இருக்கட்டும் முருகனாக இருக்கட்டும் கட்டளை இட்டா மாதிரி எல்லாமே ஒரு சேர நடந்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சிவகுருநாதன் ஐயாவும் ரொம்ப அருமையான முறையில் ஏற்பாடு செய்து இந்த 9 நாட்களும் அற்புதமாக அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இதை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கட்டாயமாக உங்களால் முடிந்தது இந்த பூஜைக்குரிதான பொருட்களை வாங்கி தரதுக்கான பணமோ இல்லை அன்னதானத்திற்கான பணமோ உங்களால் தாராளமாக முடியும் அப்படின்னா கீழே இருக்க அந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் வந்து சிவகுருநாதன் ஐயாவுக்கு வந்து போட்டு விடலாம். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, இப்போ கட்டுமான பணி வேலைகளும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. மேலே கோபுரம் கட்டுறதுக்காக வேண்டி வேலைகளும் இப்போ அடுத்தடுத்து நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்பவே டைட்டாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் எது எப்படி இருந்தாலும் வருஷத்தில் ஒரு நாள் இந்த ஆஷாட நவராத்திரி வராகி அம்மனை வழிபாடுவே நல்ல முறையில் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அற்புதமான முறையில் அவர் செய்துக்கிட்டு இருக்காருங்க. அம்மாவை எல்லாரும் மனமுருக வேண்டிக்கோங்க. இந்த நானிலம் செழிக்க, விவசாயம் செழிக்க, எல்லாரும் சகல விதமான நன்மைகளோடு எல்லாரும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அம்மா மனமுருக வேண்டிக்கோங்க. பூஜை ரொம்ப அருமையாக நல்லபடியாக நடந்து முடிஞ்சுதுங்க. அம்மாவும் அதில் அழகாக தத்ரூபமாக வந்து காட்சி கொடுத்தா. மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாகவும் இருந்துச்சு. நீங்களும் அம்மாவை மனமுருக வேண்டிக்கோங்க. எல்லாரும் முடிஞ்சால் நம்ம ஒரு முறை நல்லம்பாக்கம் கோயிலுக்கு வரா மாதிரி பாருங்கள். நேற்றுக்கு நாங்கள் பூஜையை முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்றதுக்குள்ளே நேற்றுக்கு மணிவாசகருடைய குரு பூஜைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஐயா வந்து ஒரு பிரேம் போட்ட ஃபோட்டோ ரெடி பண்ணியிருந்தார் போல இருக்குது. நாங்கள் ஒரு கிளம்புற ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அழகாக ஃபோட்டோ வந்துருச்சு. எங்கள் எல்லாருக்குமே அவர் வந்து அவர் கையாலேயே கொடுத்து விட்டார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. கொஞ்சமும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதில் இருந்த வாசகம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. யார் ஒரு மனிதன் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறார்களோ சிவன் காப்பாற்றுவார். அதற்கு உதாரணம் மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் சொல்ல சிவபெருமானே கைப்பட எழுதிய திருவாசகம். திருவாசகம் என்னும் தேன் கட்டாயம் நம்ம எல்லாருமே படிக்கணுங்க.
சிவபுராணமாவது தினமும் பாராயணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதுக்கு இந்த நல்ல நாளில் நான் எங்களை வர வச்சு இதெல்லாம் எங்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு முடிவெடுத்த முருகப்பெருமானுக்கு தான் மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் எங்களுக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது சித்தர்கள் இங்கே வர்றதுக்காக வேண்டி யாசகம் எடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா சகோதரிகள். இவங்க என்ன காரணம், இதற்கு பின்னாடி என்னென்ன விஷயங்களெல்லாம் நடந்தது, வஜ்ரவேல் வைக்கிறதுக்கு முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதம் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து நாளைய பதிவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைய பதிவை கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நம்ம அடுத்த வேல்மாறல் பூஜை எப்போன்றதையும் நான் உங்களுக்கு வந்து தெரிவிச்சிடுறேன். ஓம் சாய்ராம்.